தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம் அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. இயேசுவும் அவருடைய சீடர்களும் மறுகரைக்கு சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்து படகை கட்டி நிறுத்தினார்கள். அவர்கள் படகை விட்டு இறங்கிய உடனே மக்கள் இயேசுவை இன்னார் என்று கண்டுணர்ந்து அச்சுற்றுப்பகுதி எங்கும் ஓடிச் சென்று அவர் இருப்பதாக கேள்விப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நோயாளர்களை படுக்கையில் கொண்டு வரத் தொடங்கினார்கள். மேலும் அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொது இடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் ஐந்தாம் வாரம் பிப்ரவரி பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரத்தில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை செய்கிறார். என்ன செய்கிறாரு? போகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே நோயாளிகளை குணப்படுத்திட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? அவங்க என்ன பாவம் செஞ்சால் அதெல்லாம் எதுவுமே கேட்குறதில்ல. போகிறாரு, பார்க்குறாரு, தொடுறாரு, குணமாகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் இதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னென்னா, இவர் தொடணும்னு அவசியம் இல்லை, அவங்க வந்து இவரை தொட்டால் கூட போதும். அதுவும் எப்படி, மேலுடையின் ஒரு ஓரத்தை தொட்டாலே போதும்னு நம்பிக்கையோடு வந்து தொட்டவங்க எல்லாருக்குமே என்னாச்சாம், குணமடைந்தார்களாம். ஓகேங்களா? அவரை நம்பிக்கையோடு தொட்டோம்னா குணமடையலாம். எந்த நோயாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் சரி, என்ன ஆகுமா, குணமடைஞ்சிருமா. ஓகேங்களா? இன்றைக்கி நம்மக்கிட்ட ஏசப்பா பல வடிவங்களில் இருக்கார். நற்கருணை ஆண்டவர் வடிவில் இருக்கார், பைபிள் திருவிவிலியத்தில் இருக்கார், வார்த்தை வடிவில் இருக்கார். ஓகேங்களா? ஸோ நிறையா வடிவில் இருக்கார். கோவிலுக்கு போனாலே போதும். ஓகேங்களா? அதனால் நாமளும் முழு நம்பிக்கையோட கடவுளை ஏசப்பாவை போய் தொடுவோம், அவர் நம்மளை குணப்படுத்துவார். ஓகேங்களா? ஏன்னா தொட்ட எல்லாருமே நல்லவங்க மட்டும் குணமடைஞ்சாங்கலாம் சொல்ல கிடையாது, எல்லாருமே குணமடைஞ்சாங்களாம். ஓகேங்களா? நீங்கள் நினைக்காதீங்க நீங்கள் பாவி பாவி என்ன போய் அவர் குணப்படுத்துவார்னு நினைக்க வேணாம், கிடையவே கிடையாது. ஏசப்பா பாவிகளை தான் தேடி வந்தார். ஸோ இப்போ நாம் எப்படி இருக்கோமோ அப்படியே போய் அவர்கிட்ட போய் தொடுங்க, அவரை தொட்டு வேண்டுங்க, நம்பிக்கையோடு வேண்டணும். ஓகேங்களா? அப்படி வேண்டினோம்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஏசப்பா ஒரே செகண்டில் குணப்படுத்திடுவார். ஓகேங்களா? அதனால் இனிமேலாவது முழு நம்பிக்கையோடு ஜெபிங்க, நம்பிக்கை இல்லாமல் ஜெபிக்கக்கூடாது. ஓகேங்களா? நம்பிக்கையோடு ஜெபிப்போம், அதை நாம் பெற்றுக்கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.